இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக மறைத்ததற்காக மீனா மீது கோவப்படுகிறார் மொத்தம். மேலும் வந்து உன்னை இந்த வீட்டிற்கு கூட்டி வந்த அப்பாவுக்கு நீ உண்மையாகவே இல்லை, எங்கேயாவது போய்விடு என்று திட்டுகிறார். இன்னொரு பக்கம் ரோஹிணிக்கு வித்யாவும் இடம் கொடுக்க மறுக்கிறார். அவர் தனது கணவருக்கு பிடிக்கவில்லை, அதனால் தான் இதனை வந்து செய்ய மாட்டேன் என்று ரோஹிணியை வீட்டில் தங்க இடம் அளிக்கல, பார்வதியும் இடம் கொடுக்கல. அதற்கு பிறகு சிந்தாமணி வீட்டுக்கு சென்ற ரோஹிணிக்கு நீ செய்தது சின்ன தப்பு தானே, அதற்கு பிறகு மனோஜுக்கு உண்மையாகத்தானே இருந்தா, மனோஜு வந்து இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நீதானே காரணம் என்று அவருக்கு அடைக்கலம் கொடுக்கிறார் சிந்தாமணி. மேலும் ரோஹிணியை வைத்து தனது காரியத்தை சாதிக்க நினைக்கிறார். இறுதியாக மனோஜ் தூங்கும் போதும் தூங்க முடியாமல் அந்த ரூமில் ரோஹிணியுடன் சந்தோஷமாக இருந்த அந்த சத்தத்தை கேட்டு பதறுகிறார். அந்த நேரத்தில் மீனா, முத்து, மீனாவின் அம்மா சீதா, விஜயா மற்றது ஜீவா ஆகியோர் அவரை வந்து பார்த்து சிரிப்பது போல நினைச்சு பதறுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.